இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்றைய இளைஞர் சமுதாயம் போதைப் பொருளுக்கு மிகவும் அடிமையாகி வருகின்றனர். அவர்களுக்காக ஒரு விழிப்புணர்வு பதிவாக இந்த பதிவு அமையும் என்பதில் நம்பிக்கை கொள்கின்றோம். போதை ஒழிப்பு தினம். சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம் ஜூன் 26 அன்று கடைபிடிக்கப்படுகின்றது. ஒருவர் போதைக்கு அடிமையானால் அவரின் குழந்தைகளை இந்த உலகம் பரிதாபத்துடன் பார்க்கும். அந்த போதையின் விளைவு அவர்களைத்தான் வீழ்த்துகின்றது. அன்பின் மேல் போதை கொண்டால் ஆயுள் கூடும், போதை மேல் போதை கொண்டால் அழிவே கூடும். போதைப் பொருள் பழக்கத்தை முற்றாக நிறுத்துவதன் மூலம் உடல் உயிர் சேதங்களை தவிர்ப்போம். நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயனுள்ள சுகதேகிகளாய் வாழ்வோம். வலி மறக்க குடிக்கிறேன் என்று சொல்லும் கோழை இளைஞர்களே, உங்கள் தாயின் பிரசவ வலியை விட உங்கள் வலி பெரியதா? ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒன்றுக்கு அடிமை. எதற்கும் அடிமையாகாத மனிதன் கடவுளுக்கு நிகரானவன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.